அறியதோர் நமச்சிவாயம் ஆதியந்தம் ஆனதும் ஆறிரண்டு நூறு தேவரன்றுரைத்த மந்திரம் சுரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம். தோஷ தோஷ பாவமாயை தூர தூர ஓடவே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிவவாக்கிய பாடலின் பொருள்: அரியதோர் நமசிவாயம் ஆதி அந்தமானதும். மிகவும் அரிதான நமசிவாய என்ற ஐந்தெழுத்து ஆதியும் அந்தமும் ஆகியுள்ளது. எண்சான் உடம்பை பெற்ற அரிய பிறவிகளை அடைந்த மனிதர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அன்றும் இன்றும் ஓதி வருவதும் அனைவருக்கும் எடுத்துரைத்த மந்திரம் ஓம் நமசிவாய என்பதே. அதுவே அனைத்தும் அடங்கிய ஓரெழுத்தானதையும் என் உயிரில் ஆதிசக்தியாக விளங்குவதையும் உணர்ந்து அந்த ஓரெழுத்தை தியானித்து அதன் உள்ளிருக்கும் சிவனை அறிந்து இதனை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றே ஈசனை தியானித்து இந்த சிவவாக்கியம் என்ற நூலை சொல்லுகின்றேன் என்று Sivavakkiyar சொல்கின்றார். இந்த சிவவாக்கிய நூலை நீங்கள் படித்திருந்தால் இதனை படித்து உணர்பவர்களுக்கு எல்லா தோஷங்களும் பற்றிய பாவ வினைகளும் அவர்கள் அவர்களுள்ளே இருக்கும் மாயைகள் யாவும் விலகி தானே வெகு தூரம் ஓடிவிடும். தோச தோச பாவமாயை தூர தூர ஓடவே. உங்களை பிடித்த தோஷங்கள் பாவங்கள் தொடரும் மாயைகள் யாவும் விலகி தானே ஓடிவிடும் என்று சொல்லுகின்றார் Sivavakkiyar. நன்றி, வணக்கம்.